September மாதம் September மாத பலன் கும்பராசிக்கு குபேர யோகமா பிரச்சனையா என்ன ஏற்பட போகின்றது? தொழிலில்லா, பொருளாதார நிலைமையில்லா யோகம் ஏற்பட போகின்றது, எதில் பிரச்சனை ஏற்பட போகின்றது? குடும்ப வாழ்க்கையிலா, கல்வியிலா, ஆரோக்கியத்திலா என்பதை இந்த மாதம் பூரட்டாதி மாதம் எப்படி உங்களுக்கான என்னென்ன கிரகங்கள், என்னென்ன கிரகத்தால் பாதிப்பு, என்னென்ன கிரகத்தால் யோகம், என்ன பரிகாரம் என்பதை இந்த வீடியோவை முழுமையாக பார்ப்பதன் மூலம் நீங்கள் கும்பராசிக்காரர்களே தெரிந்து கொள்ளலாம். தொடர்ந்து பார்க்கிறதுக்கு முன் இதுவரைக்கும் வீடியோ உங்களுக்கு சப்போர்ட் பட்டன் கிளிக் பண்ண சப்போர்ட் பட்டன் கிளிக் பண்ணி என்னுடன் தொடர்ந்து இணைந்து கொள்வதற்காக சப்போர்ட் பட்டன் கிளிக் பண்ணி பக்கத்தில் இருக்கிற வெள்ளைக்குள்ள ஓல் வெள்ளைகளை கிளிக் பண்ணுவதுடன் நான் போட்ட போட போகின்ற அனைத்து வீடியோக்களையும் நீங்கள் பார்த்து பயன்படலாம். ஆனால் எனது Vasiragi கைரேகையின் ஜோதிடம் சேனலான இந்த சேனலோட பிளேலிஸ்ட்லையும் கிரியேட் பண்ணி விட்டிருக்கின்றேன். அனைவரும் நலமுடன் வாழ எனது கணபதியின் ஆசீர்வாதங்கள் உங்களுக்கு உரித்தாகட்டும். லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், பகிருங்கள். ஒரு கேள்வி மட்டும் இலவசமாக உங்கள் பிரச்சனை தீரவோ இல்லாட்டி உங்கள் சம்பந்தமான கைரேகை சம்பந்தமாயோ ஜாதகம் சம்பந்தமாயோ ஒரு கேள்வி மட்டும் இலவசமாக எழுதி கேட்கலாம். மற்றபடி முழுமையாக கேட்பதென்றால் எனது வாட்ஸ்அப் நம்பர் மூலம் ஒன்லி மெசேஜ் எழுதி முன்கூட்டியே காசு கட்டி கேட்டுக்கொள்ளவும். சரி, கும்பராசி அன்பர்களே, பூரட்டாதி மாதம் சாதகமாக இருக்கும். உங்கள் ஆரோக்கியம் மேம்படும். பழைய நோய்களில் இருந்து நிவாரணம் கிடைக்கும். எதனால பிரச்சனை ஏற்படும், எதனால யோகம் மேம்படும் என்றதை இந்த வீடியோ முழுமையாக பார்த்தா தான் நீங்க தெரிந்து கொள்ளலாம். நிதி நிலைமையை பொறுத்தவரை உங்கள் வருமானத்தில் நல்ல உயர்வை காண்பீர்கள். யோகமான நிலைமையை, குபேர யோக நிலைமையை காண்பீர்கள். நிதி நிலைமையில மட்டும்தான் நீங்கள் பணத்தை சேமிப்பதிலும் வெற்றி பெறுவீர்கள். உங்கள் நிலையிலும் உள்ள வேலைகள் முடிவடையும். எந்த நிலையில இருந்தாலும் நீங்கள் வேலையை முடித்துக் கொள்வீர்கள். அதிர்ஷ்டத்தின் ஆதரவை பெறுவீர்கள். இதன் மூலம் நீங்கள் வாழ்க்கையில் வெற்றியை அடைய முடியும். உங்கள் தொழிலில் நல்ல வெற்றியை பெறுவீர்கள். உத்தியோகத்தில் மாற்றம் ஏற்படலாம். வேலை இல்லாதவர்களுக்கு புதிய வேலை கிடைக்கும். அப்ப தொழில், பணம் இரண்டும் யோகத்தை தருந்தானே என்றுட்டு வீடியோ பார்க்க விட்டுறேங்க. உங்களுக்கான பிரச்சனை என்ன தலைவரப்போகின்றது என்பதையும் நீங்க பார்த்து தெரிந்து கொள்ளுங்க. வியாபாரம் செய்வர்களுக்கு அரசு துறையிலும் நல்ல லாபம் கிடைக்கும். அரசு ஆதரவும் கிடைக்கும். மாணவர்களை பற்றி பேசுகையில் உங்கள் படிப்பில் அதிக எச்சரிக்கையுடன் இருக்க வேண்டும். கல்வி கற்பவர்களாக இருந்தால் அதிக எச்சரிக்கையுடன் இருக்க வேண்டும். வெறும் கல்வி கற்பது மட்டுமில்லை, உங்கள் தொழிலுக்காக போட்டி பரீட்சை எழுத போவர்களும் அதிக எச்சரிக்கையுடன் இருக்க வேண்டும். இல்லாட்டி தடங்கள் பிரச்சனைகளை ஏற்பட வைக்கும்.
தடைகளை ஏற்படுத்தும். கோபத்தில் யாருடனும் சண்டையிடாதீர்கள் கும்பராசி அன்பர்களே, கோவப்படாதீர்கள். கோபத்தை கட்டுப்படுத்த யோகா, உடற்பயிற்சி போன்றவற்றை செய்யுங்கள். சண்டையிடாதீர்கள். உடல் நலத்தில் கவனம் செலுத்துங்கள். உடல் நலத்தில் கவனம் செலுத்துங்கள். இதனால் உங்கள் படிப்பு எதிர்மறையாக பாதிக்கப்படுவதை தவிர்க்கலாம். நீங்கள் செய்ய நிறைய இருக்கின்றது. உங்கள் கடின உழைப்பை நம்புங்கள் கும்பராசி என்பர்களே. குடும்ப வாழ்க்கையில் சில ஏற்றத்தாழ்வுகள், மனக்கசப்புகள், சண்டை சச்சரவுகள், பிரச்சனைகள் வந்து வந்து போகும். சந்தோஷம் மாறி பிரச்சனைகள் மாறி வந்து வந்து போகும் கும்பராசி என்பர்களே. நிம்மதியும் வெற்றியும் உண்டாகும். குடும்ப உறுப்பினர்களுடைய பரஸ்பர அன்பும் இருக்கும். இந்த மாதம் காதல் உறவுகளில் சில டென்ஷன்களை அதிகரிக்கும், பிரச்சனைகளை தரும். வார்த்தை போர் காரணமாக ஒருவருக்கு ஒருவர் சில பிரச்சனைகள் சந்திக்க நேரிடும். பேசும்போது நிதானத்துடனும் கவனமாகவும் யோசித்து பேசவும். வார்த்தையினால், நீங்கள் பேசும் வார்த்தையினால் உங்களுக்கு பிரச்சனைகள் வரும். சண்டை சச்சரவுகள் பிரிவுகளை கூட கொண்டே நிறுத்திவிடும். ஆபத்தை விளைவிக்கும் உங்கள் பேசும் வார்த்தையால் கும்பராசி அன்பர்களே. பொறுமையாக இருப்பது அவசியம். பொறுமையுடன் இருக்கவும். திருமணமானவர்களுக்கு இந்த மாதம் மீதமானதாக இருக்கும். ஏற்ற தாழ்வுகள் இருக்கும். அதாவது பிரச்சனை வரும், சண்டை வரும், சமாதானம் வரும். ஆனால் பேசும்போது கவனமாக பேசவும், இல்லாட்டி பிரிவு கூட வரும். நீங்கள் ஈகோ மோதல்களை விலக்கி வைத்தால் பொறுமையுடன் விட்டு கொடுத்து செல்வதன் மூலம் உங்கள் உறவை நீங்கள் நிர்வகிக்க முடியும், நீடிக்க முடியும். இதற்கான பரிகாரம் சனி பகவானின் மந்திரத்தை தினமும் உச்சரிக்கவும். கும்பராசி என்பவர்களை தினமும் உச்சரிக்கவும். சனி பகவானின் மந்திரத்தையும் ஆஞ்சநேயரின் மந்திரத்தை தினமும் உச்சரிப்பதுடன் ஆஞ்சநேயருக்கு ஒவ்வொரு நாளைக்கு ஒவ்வொரு இது கொண்டு கட்டி போடவும். உங்கள் கவலை நீங்க துளசி மாலையும், அது எந்த ராசிக்காரர்களா எந்த ஆட்களா இருந்தாலும் நீங்கள் கட்டி போடலாம். கவலை நீங்க துளசி மாலை, செல்வம் பெற சிவரத்தம்பூ மாலை மற்றும் வெற்றியை பெற வெற்றிலை மாலை, மகிழ்ச்சியை கொடுக்க வடை மாலையை கட்டி போடவும். சனி பகவானுக்கும் பெருமாளுக்கும் ஆஞ்சநேயர் கோயிலுக்கும் சென்று வணங்குவதுடன் அருகில் இருக்கும் சிவன் கோயிலுக்கு சென்று சனிக்கிழமை ஒன்பது ரன் பிரகாரத்தை சுற்றி வரவும். இல்லாட்டி பெருமாள் கோயில் தான் அருகில் இருக்கின்ற அங்கு சென்று சுற்றி வரவும். அது ஒன்றுடன் காகத்துக்கு அன்னமிடவும், ஊனமுற்றவர்களுக்கு உதவி செய்யும், முதியோருக்கு இந்த பழகும் போது விட்டு கொடுத்து உதவி செய்யும், உங்களால் முடிந்த உதவிகளை செய்யவும். அடுத்ததாக மீன ராசிக்கு எப்படி என்பதை.